அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வைகாசி மாதத்தோட தேய்பிறை சஷ்டி திதி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியை காட்டிலும் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியை யாருமே தவற விடக்கூடாதுங்க. ஏன்னா வைகாசி மாதம் அப்படிங்கிறது முருகருக்கே உரிய மாதம், அவருக்கே உரிய திதியான இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தேய்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு எளிய வழிபாடை உங்ககிட்ட நான் இப்போது பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வழிபாடை யார் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் பண்ணலாங்க, தவறு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இப்போ ஊரில் இருப்பாங்க. ஏன்னா லீவில் இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிருப்பாங்க. எங்கே போயிருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல இருந்து நீங்கள் இந்த வழிபாடை செய்ய முடியும். தீப வழிபாடுகள்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் இருந்து தான் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். இந்த வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக முருகனை வேண்டி நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் செய்யலாம். இதற்கு தேவையான இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறே ஆறு கல் உப்பு, ஆறே ஆறு மிளகு, இது மட்டும் போதுங்க. இந்த இரண்டு பொருட்களை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த சிறிய வழிபாட்டின் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இதை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை மூன்று ஐம்பத்தாறுக்கு மேலே சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. நாளை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழு வரை அந்த சஷ்டி திதியானது நீடிக்கிறது. ஸோ இந்த சமயத்தில் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் யார் வேணாலும் எப்போ வேணாலும் உங்களுடைய வசதிக்கேற்ப இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இப்போது எப்படி அதை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வழிபாட்டுக்கு தேவையான இரண்டு பொருட்கள் உப்பும் மிளகுங்க. ஆறு கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதை மாதிரி ஆறு மிளகு நல்ல நிலையில் இருக்கக்கூடியதை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதையே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்காக நம்ம ஒவ்வொரு உப்பு ஒவ்வொரு மிளகாக நம்ம தண்ணீரில் போட போகிறோம். அதனால் தண்ணீரை ஒரு கிளாஸ் பவுலில் எடுத்துக்கோங்க. வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. தரை விரிப்பு ஏதாவது போட்டு அதற்கு மேலே நீங்கள் அமர்ந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு உப்புக்கல்லையும் ஒவ்வொரு மிளகையும் போடும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு முருகன் நீக்குவதாக எண்ணிட்டு மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை போடணும். ஆறு அப்படிங்கிற எண் முருகனுக்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா ஷஷ்டி அப்படிங்கிற திதி ஆறு, ஆறு முகத்தோன் அவன், ஆறு தீப்பொறிகளாக தான் சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து அவர் வெளிப்பட்டார். அதனால் ஆறுபடை வீடு அப்படின்னு ஆறுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதை மாதிரி சரவண பவ அப்படிங்கிறதும் ஆறு. இந்த ஆறு, அதுக்கப்புறம் பனிரெண்டு, பனிரெண்டு கண்கள், பனிரெண்டு கைகள் ஆறு முகத்தவனுக்கு இருக்கின்றது. அதனால் மொத்த கூட்டு வந்து பனிரெண்டு நம்ம எடுத்துருக்குறோம் இதை. இப்போது நீங்கள் வந்து ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நடுவில் பண்ணும்போது எழுந்துலாம் போகக்கூடாது, ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த வித தொந்தரவும் இருக்கக்கூடாது. முருகனை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு உப்புக்கல்லையும் எடுத்து நீங்கள் தண்ணீரில் போடணுங்க.
ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. எடுத்து போட்டதுக்கப்புறம் இதை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கண்களை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி என்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என்னை வாட்டக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறத நல்லா வேண்டிக்கோங்க. இப்போ அந்த மந்திரத்தையும் நம்ம என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாங்க.
முருகனோட சக்தி வாய்ந்த மூல மந்திரம் இதுதாங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒவ்வொரு உப்புக்களையும் எடுத்து போடும்போது இதை நீங்கள் அப்படியே படிக்கலாம். அல்லது நீங்கள் பக்கத்தில் ஒரு பேப்பர் எழுதி வச்சுட்டு பார்த்தும் நீங்கள் இதை வந்து செய்யலாங்க. ஒவ்வொரு முறை ஒரு உப்பையும் ஒரு மிளகையும் நீங்கள் போடும்போது இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே அதில் வந்து போடுங்க. அப்படியே உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகிற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்திக்கோங்க.
இப்போ இதை செஞ்சதுக்கப்புறம் ஒரு இரவு முழுவதும் இது உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கட்டும். இப்போ நான் நாளைக்கு செய்கிறேன் அப்படின்னா நாளைக்கு இரவு முழுவதும் அது ஒரு இடத்துல இருக்கட்டும். ஒரு இரவு வச்சுருந்துட்டு மறுநாள் வந்து இதை கால்படாத இடத்துல இந்த தண்ணீரை வந்து கொட்டிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மெம்பர்ஸ் ஆகுங்க. அவங்களுக்குன்னு தனியாக சில பதிவுகள் நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், நிறைய கொடுத்துட்ருக்குறேன். ஸோ நீங்களும் அதை பார்த்து பயனடைங்க. நன்றி.